Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். நீங்கள் ஒரு காரியம் செய்தீர்கள், அதனால் பலர் பயனடைந்தார்கள். உங்கள் மதிப்பு கூடுகின்றது. மதிப்பு கூடும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கு, உறவுகளுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற நினைப்பில் நீங்கள் ஒரு காரியம் ஆற்ற சதி, விதியின் சதி, அது அவர்களுக்கு கெட்டதாக முடிகிறது. யாரை சொல்லியும் குற்றமில்லை, ஆனால் இது நடக்கிறது. சற்று எச்சரிக்கை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்திற்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படுகிறது, ஏற்படுத்தப்படுகின்றது. சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிதாக நீங்கள் ஏதேனும் ஒன்றை செய்தால் அது வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் புதிதாக நீங்கள் செய்யும் ஒரு காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பழகுவதில், உங்கள் அணுகுமுறையில் ஒரு தனி கவனம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் நல்லதே சொன்னாலும் கெட்டதாக படலாம் மற்றவர்களுக்கு. எனவே பழகுவதில், அணுகுமுறையில் ஒரு தனி கவனம் இன்று உங்களுக்கு தேவை.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சொந்தங்களால் உங்களுக்கு நன்மை இல்லை. உங்களால் சொந்தங்களுக்கு அநேக நன்மை இருக்கிறது. நீங்கள் மக்களால் பயன் அடையாவிட்டாலும் புண்ணிய கணக்கால் பயன் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மறந்தும் அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. தலையிட்டால் அந்த தலையீட்டின் காரணமாக லாபம் வந்தால் அந்த லாபம் அவர்களுக்கு போய் சேரும். இந்த தலையிட்டால் நஷ்டம் வந்தால் அந்த நஷ்டம் உங்களுக்கு வந்து சேரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு செயல் புரிந்து விஷப்பரீட்சை பார்ப்பது போல் ஒரு செயல் செய்து அந்த செயலில் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இந்த நாள் மிகவும் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதை மற்றவர்கள் குறை சொல்வார்கள், அல்லது குறை சொல்பவர்கள் மத்தியில்தான் இன்று நீங்கள் இருப்பீர்கள். சற்று கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள். நீங்கள் செய்த ஒரு பணி உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை தருவதால் இன்று பாராட்டு உண்டு உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். பல நாள் கனவு இன்று மெய்ப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கருதி கடுமையாக உழைத்த உங்களுக்கு லாபம் வரவில்லை. இது வராமல் போனால் கூட பரவாயில்லை, கஷ்டம் வருகிறது, நஷ்டம் வருகிறது. மிக மிக கவனம் தேவை.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இந்த விஷயத்திற்கு உதாரணமாக எங்கும் நீங்கள் செல்ல வேண்டாம், நீங்கள் தான் அதற்கு சாட்சி. இன்றைய உங்களது முயற்சி மகத்தான வெற்றியை கொடுக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கவனமுடன் எந்த செயலை செய்தாலும் அது குறையுடன் தான் இருக்கிறது, இருக்கும். எனவே கூடுதல் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது பேச்சு வெற்றியை கொடுக்கும். யாரையுமே கவரும் கரைக்கும் பேச்சு இன்று உங்கள் பேச்சு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேசக்கூடாத ஒரு இடத்தில் பேசக்கூடாத ஒரு பேச்சை பேச இருக்கின்றீர்கள். நஷ்டம் வந்துவிடும். கூடுதல் கவனம் தேவை பேச்சில். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். வருந்தி வரவழைக்கப்பட வேண்டிய நீங்கள் புறக்கணிக்கப்படுவது நியாயமா? நியாயம் இல்லைதான். இந்த விஷயம் இன்று உங்களுக்கு நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு தீமைகளை காட்டுகிறது. தேவையற்ற அனாவசியமான செலவு ஒரு பக்கம், மற்றொன்று உங்களை சற்றே கஷ்டப்படுத்தும் ஒரு செய்தி வருகிறது. இந்த இரண்டு தீமைகள் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேருகிறது. தேனினும் இனிப்பான ஒரு செய்தி, உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நல்ல செய்தி இன்று வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறுபோல் பீடு நடை என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது காளை போல் நடந்து சென்றான் என்று. எப்பொழுது அந்த நடை வரும்? மனதில் உற்சாகம் இருந்தால். இந்த காலத்தில் எப்போது உற்சாகம் பிறக்கும்? அதிகமான லாபம் வந்தால். அந்த லாபம் இன்று உங்களுக்கு வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவலை தரும் நாளாக காட்டுகிறது. நம்முடைய சரக்கு விலை போகவில்லை என்று சொன்னால், தரமான நம்முடைய சரக்கு விலை போகவில்லை என்று சொன்னால் மனதுக்கு கஷ்டம்தானே. அந்த கஷ்டத்தை கூட்டுகின்ற வகையில் வந்த விலைக்கு போகட்டும் என்று விற்றால் கூடுதல் கஷ்டம்தானே. அந்த கஷ்டம் வருவதற்குண்டான வாய்ப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். நீங்கள் ஈடுபட்ட ஒரு வேலை நீங்கள் நினைத்தது போலவே வெற்றி அடைந்தால் ஏற்படுமே ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை இன்று நீங்கள் பூரணமாக அனுபவிப்பீர்கள்.
Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு காரியம் ஆற்ற வேறொரு பலன் கிடைத்து அந்த பலன் உங்களை பொறுத்த மட்டில் செல்லா காசு என்று நினைக்கின்ற வகையில் இருக்கிறது. அப்படி என்றால் இன்றைய தினம் நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் நீங்கள் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.